Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ தொடர்ச்சியாக சைக்காலஜி தமிழில் பார்த்துட்டு வர்றோம். அதில் குழந்தை சைக்காலஜி பற்றி பார்க்கலாம். குழந்தைகளை அதன் போக்கில் வளர விடுங்க. நமது பூங்குழந்தை உலகத்திற்கு வரும்போது தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் சக்தியற்றதாக இருக்குது. நமக்கே தெரியும், குழந்தை பிறந்ததும் நாம தான் அதுக்கு எல்லாமே செய்யணும். மாறாக மிருகங்களின் குட்டிகளுக்கு உள்ள ஓரளவு சக்தி கூட நம் குழந்தைகளுக்கு இருக்கு இருக்கிறதில்லை. மிருகங்களின் குட்டிகள் பிறந்தவுடன் நடமாடுது, எந்திரிச்சு நிற்குது, தாயிடம் பாலருந்த முட்டி மோதுது. ஆனால் மனித குழந்தைக்கு இவை போன்ற திறமைகள் கூட இல்லை. குழந்தை இவ்வாறு சக்தியற்ற நிலையிலிருந்து வளர வேண்டும். சூழ்நிலையை அனுசரித்து வாழ குழந்தை சிறிது சிறிதாகத்தான் அறிந்து கொள்ளுது. குழந்தை இவ்வாறு சக்தியற்ற நிலையிலிருந்து வளர வேண்டும். சூழ்நிலையை அனுசரித்து தான் அது குழந்தை வாழ சிறிது சிறிது அறிந்து கொள்ளுது. கண் பார்வை, காது கேட்டல் முதலிய புலனறிவுகளும் உள்ளமும் பிறந்தது முதல் வேகமாக வளர ஆரம்பிக்கும். அதாவது அது வளர்ச்சி வேகம் அதிகமாக இருக்கும் குழந்தை பருவத்தில். உலகத்தில் தோன்றிய குழந்தையின் முதல் வேலை உடலிலும் உள்ளத்திலும் வளர்ச்சி அடைவது தான். ஆனால் இவ்விரு வகைப்பட்ட வளர்ச்சிக்கும் ஏற்ற வசதிகள் இருக்க வேண்டும். சுற்றுப்புற சூழ்நிலை அப்படி இருக்கணும், எல்லா வகையிலும் ஒழுங்காக இருக்கணும். உடலும் உள்ளமும் வளர நல்ல சத்துள்ள உணவு, தூய்மையான காற்று, சூரிய ஒளி, தாராளமான நடமாட்டம், விளையாட்டு, போதுமான ஓய்வு, தூக்கம் என்ற தூக்கம் என்ற இவையெல்லாம் ரொம்ப அவசியம். இவற்றோடு மற்றொன்றும் மிக முக்கியமாக தேவை. அது என்னன்னா அன்பும் அனுதாபமும் உள்ள அமைதியான சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில்தான் முன்னால் கூறிய மற்றெல்லாம் இருந்தாலும் குழந்தையின் வளர்ச்சி திருப்திகரமாக நடைபெறாது. அதாவது மனம் அமைதியான சூழ்நிலை குழந்தைக்கும் வேண்டும். உணவின் முக்கியத்துவத்தை பற்றி இன்று நம்ம சொல்ல தேவையில்லை, அவ்வளோ அதிகமாக அது தேவை இருக்குது. அது வற்புறுத்தி கூறப்படுது தற்காலத்தில். இளமை பருவத்தில் எவ்வளவு உணவு கொடுக்கப்படுகிறதோ அதை பொறுத்துத்தான் அநேகமாக பிற்காலத்தில் குழந்தை திடகாத்திரமாகவோ அல்லது நோஞ்சானாகவோ ஆகிறது. அதனால் இவ்விஷயத்தில் எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டும் என்பது நமக்கு நல்லா தெரியும். உடல் வளர்ச்சிக்கு வேண்டிய பல வகையான சத்து பொருட்களும் கலந்த ஆகாரம் ஒவ்வொரு குழந்தைக்கும் கிடைக்கணும். எதிர்கால மனித சமூகத்தின் பெயரால் அதற்கு இந்த உரிமை இருக்கிறது. குழந்தை பருவத்தில் பால் மிக இன்றியமையாத உணவு. அதை போன்று உடல் வளர்ச்சிக்கான பல வகை சத்துக்களை கொண்ட தனி ஆகாரம் என்று இருந்தால் அது தாய்ப்பால் தான். தாய்ப்பாலின் சத்து பொருட்கள் எல்லாம் இருப்பதுடன் குழந்தைக்கு நோய் வராமல் தடுக்கும் சக்தியும் அதற்கு இருக்குது.
அதனால தான் குழந்தைக்கு ஆறு மாதமாகும் வரை தாய்ப்பாலுக்கு சமமான உணவு வேறில்லை என்று சொல்கிறாங்க. ஆறு மாதத்திற்கு மேலே பசும்பாலையும் மற்ற லேசான உணவுகளையும் சிறிது சிறிதாக கொடுக்கலாம், திட உணவுகளை கொடுக்கலாம். ஆனால் ஒன்பது மாதம் வரையிலும் தாய்ப்பால் ஒரு அளவிற்காவது கொடுப்பது ரொம்ப அவசியம். அதற்கு மேல் அவங்க சூழ்நிலையை பொறுத்து மாறுபடும். குழந்தை வளர வளர காய்கறிகள், பழங்கள் அதன் உணவில் சேரணும். ஆரஞ்சு, தக்காளி, ஆப்பிள் போன்ற பழங்கள் நல்ல மிகுதியாக இருக்குது, நல்ல சத்து இருக்குது. அது மாதிரி ஏற்ற உணவுப் பொருட்களை நாம் ஆராய்ந்து குழந்தைக்கு கொடுக்கணும். அதாவது எலும்பு உறுதி பெறாமல் இருப்பதற்கும் பற்களின் வரிசை கெட்டு போவதற்கும் உணவில் உள்ள குறைகளே முக்கிய காரணம் என்று கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம் அதை ரொம்ப ஞாபகத்தில் வச்சுக்கணும். நல்ல உணவைப் போலவே சுத்தமான காற்றும் அவசியம். தாராளமாக ஓடியாடி விளையாடுவதற்கும் சூரிய ஒளி படும் திறந்த வெளியும் தேவை. குழந்தையின் வளர்ச்சி சரிவர நடைபெறுவதற்கு நல்ல காற்று வேண்டும் என்பதை நமக்கு நல்லா தெரியும். அதனால் அதுக்குள்ள சூழ்நிலையை அதுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். சூரிய ஒளியும் அதை போலவே அவசியம் என்று இப்பொழுது டாக்டர்கள்லாம் ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. சூரிய ஒளியில் ரொம்ப ச வைட்டமின்கள் சத்துக்கள் இருக்குது, குழந்தை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். எலும்புகளின் வளர்ச்சிக்கும் சுண்ணாம்பு சத்து கலந்த உணவு மட்டும் போதாது, சூரிய ஒளியும் வேண்டுமாம். சூரிய ஒளியானது உணவை உடம்பில் சேர்ப்பதற்கும் உதவி செய்யுது. திறந்த வெளியிலே சூரிய கிரகண சூரிய ஒளிகள் உடம்பிலே படும்படி ஓடியாடி திரிந்து நல்ல காற்றை சுவாசிப்பது போலவே உடல் வளர்ச்சிக்கு ஓய்வும் தூக்கமும் ரொம்ப அவசியம். குழந்தை பிறந்த முதல் ஆறு ஏழு வாரங்கள் வரை அதன் வளர்ச்சி மிக வேகமாக நடக்குது. அதனால தான் குழந்தை அந்த காலத்தில் தினமும் இருபது மணி நேரத்திற்கு மேலே தூங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காலத்தில் அப்படி சாத்தியம் குறைவாக இருக்குது. ஏன்னா சத்தங்கள், மற்ற ஃபோன், மற்ற எலக்ட்ரானிக் சாதனங்கள் எல்லாம் சேர்ந்து குழந்தையின் தூக்கத்தை கூட கெடுக்குது. பின்பு வளர வளர தூங்கும் நேரம் குறைய ஆரம்பித்து ஆறாவது மாதத்தில் பதினாறு முதல் பதினேழு மணியாக ஏ ஏகதேசமாக அது மாறுது. மேற்கூறின எல்லா செயலும் நன்கு கவனிக்க வேண்டும். அதில் பல நாடுகளில் பல வசதிகள் இருக்குது. அதை கவனிக்கிறதுக்காகவே சில சில கம்பெனிகளோடு நடத்துகிறாங்க. அதனால் என்ன, குழந்தை எப்படி இருக்குங்கிறது பரீட்சித்து பார்க்குறதுக்கு நல்ல நிறுவனங்கள் இருக்குது. நம்ம நாட்டிலையும் அது போல் நிறுவனங்கள், இப்போ ஆலோசனை நிறுவனங்கள் அதிகம் வந்து விட்டது. அதாவது குழந்தை பருவத்தில் எப்படி கவனிக்கணும், எப்படி அவங்களுக்கு தாய்மார்களுக்கு என்ன கவுன்சிலிங் கொடுக்கணும் எல்லாம் செய்கிறாங்க. குழந்தைகளை வளர்க்க ஏற்ற ஆலோசனைகளை கூறும் ஸ்தாபனங்கள் தான் இப்பொழுது அதிகம் வளர்ந்து வருது. அதை நம்ம கொஞ்சம் கவனிக்கணும்.
அது தற்காலத்தில் குழந்தைகள் மரணம் என்பது வெகுவாக குறைந்து வருது. இதெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் தான். உணவு, உறக்கம், உபாதைகளை தீர்த்தல் முதலியவற்றில் ஒழுங்காக பழக்கம் ஏற்பட்டுவிட்டால் அது வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்ல உணவு, உறக்கம், உபாதைகளை தீர்த்து தீர் தீர்த்தல், அதாவது வலிகளை எல்லாம் தீர்க்கிறது, இதெல்லாம் ஒரு குழந்தைகள் நல்லா வளர்கிறதுக்கு பெரும் உதவியாக இருக்கும். குறிப்பிட்ட காலத்தில் தூங்கி ஓய்வு பெறச் செய்கிறது, இயற்கை உபாதைகளை தீர்த்து கொள்ளுதல் என்பவை நல்ல பழக்கம்தான். இப்பழக்கங்கள் பிடிபட்டு விட்டால் பிள்ளைங்களுக்கு அது மனசில் பிடிபட்டால் அதுக்கு பல நன்மைகள் இருக்கும். அது தானாகவே செய்ய ஆரம்பிக்கும். ஆகையால் இவற்றை உண்டு பண்ணுவதில் பெற்றோர்கள் ரொம்ப சிரத்தை எடுத்துக்கணும். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு விஷயத்தை நம்ம பற்றி சொல்லணும். என்னன்னா, சில பெற்றோர்கள் தங்கள் சௌரியத்திற்கென்றே இப்படிப்பட்ட பழக்கங்களை உண்டாக்குறாங்க. தனது தேவைகளுக்காகவே சில பழக்கங்களை திணிக்கிறாங்க, அதுவும் கூடாதுங்கிறாங்க. குறிப்பிட்ட காலத்தில் உணவை ஓர் அளவோடு கொடுப்பதையோ மலஜல உபாதைகளை போக்குவதையோ ஒரு பிடிவாதமாக வைத்துக்கொண்டு அதற்கென்று குறிப்பிட்ட காலக்கிரயத்தையே கவனிப்பது சரியல்ல. காலமும் பழக்கமும் குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவுவதற்காகவே ஒழிய, எனக்கு ரொம்ப மணி ஆயிடுச்சு, நேரம் இல்லை, உடனே எல்லாம் செய், இதை செய், இதை செய்யின்னு போல அவங்கள ரொம்ப போட்டு பாடுபடுத்தக்கூடாது. உணவு உட்கொண்டே தீரணும், அதுவும் இவ்வளவு பாலையோ வேறு உணவையோ சாப்பிட்டே ஆகணும் என்று கட்டாயப்படுத்துவது அவசியம் இல்லை. குழந்தையை அப்படி முற்றிலும் ஒரு கால நியதிக்கு அடிமையாக்கி விடக்கூடாது. அதான் பழக்கம் ஏற்படுத்தணும், நல்ல பழக்கமாக அதை ஏற்படுத்தணும். இன்று வயிறு ஒரு மாதிரியாக இருந்தால் அதற்கேற்றவாறு காலத்தையோ அள உணவின் அளவையோ மாற்றத்தான் வேணும். இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் கால அட்டவணையை விட தாயின் இயல்பு உணர்ச்சியே, நேச்சுரல் ஃபீலிங்ஸ், தகுந்த வழிகாட்டியாக இருக்கும். பொதுவாக மேலே சொன்ன பழக்கங்களை இளமையிலேயே உண்டாக்குதல் நல்லதென்பது மனதில் வைத்துக்கொண்டு குழந்தையின் உடல்நிலை மனநிலைகளை அனுசரித்து நடக்கணும். இனி உள்ள வளர்ச்சியை பற்றி சிறிது கவனிப்போம். உடல் வளர்ச்சியும் உள்ள வளர்ச்சியும் தனித்தனி சம்பந்தமில்லாததாக கருதக்கூடாது. இரண்டுக்கும் சம்பந்தமாக இருக்குது, சம்பந்தம் நிறைய இருக்குது. உடல்நிலை உள்ளத்தையும் உள்ள நிலைமை உடலையும் பாதிக்குது. ஆனால் சௌகரியத்திற்காக உள்ளத்தை தனியாக பிரித்து நோக்கும்போது அதன் வளர்ச்சியை சில விஷயங்கள் முக்கியமாக பாதிக்குது என்பது நமக்கு தெரியுது. என்னென்னது, பெற்றோர்களின் வாழ்க்கைக்கும் குழந்தையின் உள்ள வளர்ச்சிக்கும் உள்ள, அதாவது மைண்ட் சைக்காலஜி உள்ள வளர்ச்சிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. வீடு குழந்தையின் உலகம். அங்குதான் அது வாழ் வாழ்க்கைக்கு வேண்டிய பாடங்களை முதலில் கற்றுக்கொள்ளுது.
அதன் உடலும் உள்ளமும் வளர்ச்சி அடையுது. அதன் வளர்ச்சி தன்மையெல்லாம் மலர்கிறது. ஆனால் குழந்தையின் பூரண வளர்ச்சிக்கு வீடு முதல் காரணமாக இருக்குது. அதாவது பெற்றோரையும் அவர்களுடைய வாழ்க்கையுமே குழந்தையின் வளர்ச்சிக்கு முக்கியமான அடிப்படையாக கொண்டிருக்குது. பெற்றோர் தமது வாழ்க்கையும் குழந்தையிடம் நடந்து கொள்ளும் விதமும் சரியானபடி அமைத்து கொள்ள இது ரொம்ப அவசியம். குழந்தையிடம் பெற்றோர்கள் அன்பு செலுத்துகிறாங்க. குழந்தையின் வளர்ச்சிக்கு அன்பு பிரமாதம் பிரதானம் என்பது என்றாலும் அதிலும் ஒரு வரையறை இருக்கணும். கண்மூடித்தனமாக காண்பிக்கும் அதிக அன்பினாலும் பாதுகாப்பினாலும் குழந்தையின் சுய நம்பிக்கை, அதாவது கரேஜ், செல்ஃப் கரேஜ், சுய முயற்சி முதலிய தன்மைகள் வளராமல் போகலாம். ரொம்ப அதை சார்ந்து இருக்கக்கூடாது. கொஞ்சம் தனியாக ஃப்ரீயாக அதுக்கு விடணும். குழந்தை வயது வந்த காலத்திலும் எதற்கும் பிறரை எதிர்பார்த்து நிற்கவே முயலுது. உலகத்தின் எல்லா எல்லோரும் பெற்றோரைப் போல அன்போடும் ஆதரவோடும் இருப்பார்கள் என எண்ணி ஏமாந்து ஏமாற்றம் அடைகிறது குழந்தை. அதாவது பெற்றோர்கள் தர்ற அன்பு போல மற்ற வெளியே இல்லையேங்கிற ஒரு ஏமாற்றம் கூட சில குழந்தைகளுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் அன்பு குறைவாக உள்ள இடத்திலும் குழந்தையின் வளர்ச்சி பாதிக்கப்படுது. சில பெற்றோர்களுக்கு இயல்பாக அன்பிருந்தாலும் அதை குழந்தைக்கு ஓரளவு கூட காண்பிக்கக்கூடாது என்று எண்ணி குழந்தையிடம் கண்டிப்பாக நடந்து கொள்கிறாங்க. அது ரொம்ப தப்பு. அப்படி நடப்பதுதான் குழந்தையை சரியான முறையில் வளர்ப்பதாகும் என்றும் அவர்கள் நினப்பு. ஆனால் அது அப்படி அல்ல. அப்படி நடப்பதுதான் குழந்தையின் சரியான முறையில் வளர்ப்பதாகும் என்பது அவர்கள் தப்பாக நினைச்சுக்கிறாங்க. மேலும் குழந்தையின குழந்தையில் குழந்தையின் வாழ்க்கையில குழந்தை சிறந்து விளங்கணும் என்று ஆசையால அதனிடம் காணப்படும் குறைகளையே எடுத்து காட்டுவதும், நீ நல்லா படிக்கலை, நீ சரியில்லை என்று அவங்க அதையே குறையா எடுத்து சொல்றதும் தப்பு. மற்ற குழந்தைகளோடு ஒப்பிட்டு நோக்கி அதை தாழ்த்தி பேசுவது ரொம்ப தப்பு. குற்றத்திற்காக கடுமையான தண்டனை விதிப்பதும் சில ஒரு சிலருடைய பழக்கமாக இருக்குது. இவையெல்லாம் குழந்தைக்கு பாதகமாகவே முடியும். ஆனால் பெற்றோர்கள் தமது நடத்தையை நன்கு ஆராய்ந்து குழந்தையிடம் அளவாக அன்பு செலுத்த முயல வேண்டும். அளவாகண்டா தேவையான அளவுக்கு அன்பு செலுத்தணும். ஓவராக அது போயிட்டா குழந்தை வந்து சுய முயற்சியில் ஈடுபடாமல் தன்னையே தாழ்த்தி கொள்ளும் அளவுக்கு வளரும். அது கூடாது. குழந்தை எதற்கெடுத்தாலும் தம்மையே எதிர்பார்த்திருப்பதைக் கண்டு பெற்றோர்கள் தம்மை தம்மை அறியாமலேயே ஒரு திருப்தி ஏற்படுவதுண்டு. அதை போக்கிக் கொண்டு குழந்தை தானாகவே தனக்கு வேண்டிய சிறு சிறு காரியங்களை செய்து கொள்ள உற்சாகம் அளிக்கணும். அப்படி செய்தால்தான் குழந்தை தன்னம்பிக்கை பெற்று வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். சில பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா என்ன செய்கிறாங்க குழந்தை விரைவில் ஏதாவது ஒரு துறையில் மிகச்சிறந்து விளங்கணும் என்று ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையால் அவர்கள் குழந்தையை அதன் இயல்புக்கும் த சக்திக்கும் உள்ள வளர்ச்சிக்கும் அப்பாற்பட்ட காரியங்களை செய்ய சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் டியூஷன் போகிறது, எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் போகிறது, ப்ளஸ் கிளாஸ் அது போகிறது, நிறைய பயிற்சிகளை கொடுக்க கொடுத்து குழந்தை சீக்கிரம் எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, அப்படி திணிக்கக்கூடாது. அப்படி செய்ய முயன்ற குழந்தை தளர்ச்சி அடையுதுன்னு சொல்கிறாங்க. தனது முயற்சி கைகூடாமல் போவதால் தாழ்மை உணர்ச்சியும் பெறுகிறது. அதனால் பிற்காலத்தில் கூட காரியத்தில் வெற்றி பெறாமல் போக நேரிடும். அப்படி ஆயிட்டா குழந்தை ரொம்ப டிஸ்பர்ஸ் டிஸ்பர்சன் ஆயிடும். இன்னும் சில பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தங்களுக்கு பிடித்தமான ஒரு துறையில் குழந்தை சிறப்படைய வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. குழந்தையின் இயல்பான திறமையை அவர்கள் கவனிக்கிறதில்லை. உதாரணமாக ஒரு சிறு பையனுக்கு வைத்தியத்துறையில் இயல்பாகவே திறமை இருக்கலாம். அத்துறையில் முன்னேற்றமடைய அவனுக்கு ஊக்கமளி ஊக்கமளித்தால் அதன் அதில் சிறந்து விளங்குவான். ஆனால் அப்படி செய்யாமல் அவனை ஒரு முதல் தர மியூசிக்கல் வித்வானாக ஆக்கணும் என்று நினைக்கிறாங்க. சில பேர் அவனை அவனுக்கு அறவே பிரியமில்லாத பல மற்ற கோர்ஸ்களை சேர்த்து விட்றாங்க. அது சரியில்லைன்னுக்கிறாங்க. அதில் வெற்றி கிடைக்காமல் போவதோடு அவனுக்கு இயல்பான இயல்பாக உள்ள திறமையை விரிவடையச் செய்வதற்கும் சந்தர்ப்பம் இல்லாமல் போயிடும். அதனால் இவற்றையெல்லாம் நன்கு கவனித்து சிறுவர்களை அவர்களுடைய இயல்பின்படி வளர நாம் உதவணும் உதவணும். பொதுவாக தொகுத்து எல்லாத்தையும் சொன்னால் என்ன சொன்னா, சிறுவர் சிறுவர்கள் தங்களுடைய திறமைகளையெல்லாம் பூரண மலர்ச்சி பெற்று வளர்வதற்கு அன்பும் ஆதரவும் முக்கியம். அந்த அன்பும் ஆதரவும் எல்லை கடந்திருக்கு கடந்திருக்குமானால் அவையே குழந்தையின் வளர்ச்சிக்கு பாது பாதகமாக அமையுது. அப்படி போகாமல் குழந்தைகளுக்கு தமது இஷ்டம் போல நடமாடவும் எண்ணவும் எண்ணங்களை வெளியிடவும் சுதந்திரம் இருக்கணும். பெற்றோர்கள் தங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொண்டால் அதுவே குழந்தைகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகிவிடுது. அப்போது குழந்தையின் சுயேட்சையான கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் அநேகமாக ஏற்படாது. எல்லாம் தானால அழகாக நடக்கும். Thanks for watching. Please subscribe our YouTube channel.